இதெல்லாம் ஒரு பேச்சா? ஆ, என்னெல்லாம் பேசியிருக்கிறார், கணக்கெல்லாம் பார்த்துருக்கிறார். அறுபத்தி மூணு நாயன்மார்கள்ல மூணு பேர் தான் பெண். அதுல ஒருத்தங்க காரைக்கால் அம்மையார் இல்லையா, புனிதவதின்னு. இந்த காரைக்கால் அம்மையார் இறைவனை தரிசிக்கணும்னு ஆசைப்படுறாங்க, நேர்ல தரிசிக்கணும்னு ஆசைப்படுறாங்க. கைலாய மலையில ஏறி போகணும்னு நினைக்கிறாங்க. கால்களை வைத்து ஏறினால் இறைவனின் மேல் உள்ள பக்தி குறைந்து விடும் என்பதற்காக பேய் உருவம் எடுத்து தலைகீழா நடந்து போறாங்க, கையை வச்சு நடந்து போறாங்க. மேல இருந்து சிவபெருமான் பார்த்துட்டு இருக்கிறார், உமையம்மை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவரை கூப்பிட்டு சொல்றாங்க, எங்க ஏதோ ஒரு உருவம் மலை மேல ஏறி வருகிறது. சிவபெருமான் எட்டி பார்த்துட்டு என்ன சொன்னார் தெரியுமா? என்னுடைய மகள் வருகிறாள், சொல்லணும் இல்லையா, என்னுடைய பக்தை வருகிறாள், காரைக்கால் அம்மையார் வருகிறாள், புனிதவதி வருகிறாள், அப்படி சொல்லணும்ல.
ம்.
சிவபெருமான் உமையம்மைட்ட என்ன சொன்னார் தெரியுமா? வரும் இவள் நம்மை பேணும் அம்மை கான் என்று சிவபெருமான் சொன்னார்.
அம்மான்ட்டாரு.
அம்மான்டாரியா?
சிவபெருமானுக்கே அம்மா.
சிவபெருமானுக்கே அம்மா, உமா பார்வதிக்கே அவங்க தான் மாமியார்.
இது உமா மகேஸ்வரிக்கு தெரியாதா?
தெரியாதா? தெரியல. அந்த அணியில ஏன்னா அதை சேர்க்க கோளாறு, சேராத இடம் சென்று சேர்ந்தாங்க இல்லையா, அதனால அதெல்லாம் அவங்களுக்கு தெரியல.
நீங்க தானமா அங்க இருந்தீங்க. சேர்ந்துட்டு இப்ப
நீங்க எந்த சிவன் கோயிலுக்கு வேணா போறீங்க, அறுபத்தி மூணு நாயன்மார்களில் அறுபத்தி ரெண்டு பேர் நின்று கொண்டிருப்பார்கள். எங்கள் காரைக்கால் அம்மையார் தான் உட்கார்ந்து கொண்டிருப்பார் என்றால் அங்கதாங்க எங்க பக்தி தூக்கி நிப்பாட்டி இருக்கிறான்.
வயசான அம்மான்னு உட்கார வச்சிருக்காங்க.
அப்படிலாம் கிடையாதுங்கய்யா, மரியாதை கொடுத்து உட்கார வச்சிருக்கிறாங்க.
சரி,
நீங்க தான் பக்தியிலேயே சிறந்தவங்க. பன்னிரு ஆழ்வார்களில் ஒருத்தி தானே பெண். நான் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு பக்கத்து ஊர்ல இருந்து வர்றேங்க. ஆண்டாள் பிறந்த ஊருக்கு பக்கத்து ஊர்ல இருந்து நான் வர்றேன். கோதை பிறந்த ஊர், கோபாலன் வாழும் ஊர். ஆனா ஆண்டாளை நீங்க சாதாரணமா மத்தவங்களோட சொல்லிட முடியுமா? மாலை கட்டி மாலை கட்டி திருமாலையே கட்டி கொண்டவள் எங்க ஆண்டாள்.
அருமை.
தன் மேனி வாசனையால் சீனி வாசனையே மயக்கியவள் இல்லையா எங்க ஆண்டாள். அவதாங்க இறைவனையே நேரடியா போய் சென்று அடைந்தா. அந்த பக்திக்கு ஈடாக நீங்கள் யாரை காட்ட முடியும்? மனைவினா சாதாரணமா அவங்க மனைவி எப்பயுமே பெப்சியும் கொக்கோ கோலாவுமா சாப்பிடுவாங்களாம். ம் ஏன்னா அதே கலரா இருக்கான், அது கூட பரவாயில்லைங்க.
அதே கலரா இருக்கான். வர காப்பி.
பெப்சி சாப்பிட்டா என்ன ஆயிட போகுது? ஆனா ஆண்கள் அதே கலர்ல ஒண்ணு சாப்பிட்றீங்களே சனிக்கிழமை போய்.
சனிக்கிழமையா?
ஆமா, இங்க சனிக்கிழமை தான் சம்பளம் போடுவாங்க.
சரி,
அவங்க சொன்னாங்களே உழைச்சு கொண்டு வந்து சம்பளத்தை கொடுக்குறோம் கொடுக்குறோன்னு,
ஏமா இதெல்லாம் இதெல்லாம் சம்பளம் வாங்கி சாப்பிட்றதா, கடை வாங்கி சாப்பிட்றது?
சம்பளம் வாங்கி வீட்டுக்கா கொடுக்குறாங்க. எத்தனை ஆண்கள் ஏதோ ஒரு கடையில கொடுத்துட்டு குடும்ப மானத்தையும் இல்லையா தெருவுல போட்டு விடுறீங்க. ஒருத்தர் பயங்கர போதையில ரோட்ல கிடந்திருக்கிறார்.
ம்.
அவர் பக்கத்துல ஒரு நாய் கிடந்திருக்கு. அந்த நாயை அவர் எழுப்பி சொல்லியிருக்கு, அண்ணாச்சி கொஞ்சம் அந்த பக்கம் தள்ளி போய் படுங்க அப்படின்னு இருக்கு. உடனே இவர் உனக்கு என்ன இதுன்னா உங்க அப்பா வீட்டு ரோடா அப்படின்னு இருக்கு. அப்ப உங்க அப்பா வீட்டு ரோடா, தயவு செஞ்சு கொஞ்சம் தள்ளி போய் படுங்க, நாயெல்லாம் பேசுது. இவர் சொல்றாரு, அப்படிதான் படுப்பேன், உனக்கு என்ன பேசு.
உங்க ஊர்ல நாய் தான் பேசும்.
அடுத்து ராஜ்குமார் சார் ராஜபாளையத்திலிருந்து பேச வந்திருக்காரு.
இல்ல, இதெல்லாம் நான் சொல்லல.
நான் சொல்லி ஞாபகப்படுத்துவேன். ஆனா இந்த நாய் சொல்லுது அவர்கிட்ட, சார் கொஞ்சம் தள்ளி போய் படுங்க சார். உடனே நாய் உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு இவர் கேட்கிறார். அந்த நாய் சொல்லுது, எனக்கு குடிப்பழக்கம் கிடையாது, நான் எந்த தவறும் செய்யறது இல்லை, ஆனா நீங்க தான் குடிச்சிட்டு வந்து படுத்திருக்கீங்க.
ம்.
கொஞ்ச நேரம் கழிச்சு உங்க மனைவி உங்களை தேடி வருவாங்க. வந்த உடனே நீங்க கிடக்கிற கோலத்தை பார்த்துட்டு அட குடிகார நாயேன்னு சொல்லி என்னைய திட்டுவாங்க.
ஓ,
எனக்கு எதுக்குங்க வம்பு, நான் நல்ல பழக்கம் உள்ளவன், தயவு செஞ்சு நீங்க அங்கிட்டு போய் படுங்கன்னு நாய் சொல்லுது. இங்க உள்ள எந்த ஆண்களையும் சொல்லலை, நம்ம மக்கள் வந்து ரொம்ப டீசெண்டான மக்கள். ஆனாலும் ஐநூறு கோடி அறுநூறு கோடி ஒரு நல்ல நாளில் விற்று தீர்கிறது என்றால் அது ஆண்களால தானே. அப்ப எத்தனை பெண்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதை தயவு செஞ்சு நீங்க புரிஞ்சுக்கணுங்க. கோவில் கோபுரத்தை நாங்கள் தான் கட்டினோம் அப்படின்லாம் சொன்னார் நடுவர் அவர்களே. விவேகானந்தர் ஒரு வார்த்தை ரொம்ப அழகா சொன்னார். விவேகானந்தர் சொன்னா நீங்க ஒத்துக்குவீங்க தானே?
கட்டாயமா.
விவேகானந்தர் ஒரு வார் ஒரு வார்த்தை சொன்னார், உலக நாடுகளில் எந்த நாடுகளை எல்லாம் ஆங்கிலேயர்கள் ஆட்சி செய்தார்களோ அந்த நாடுகள் எல்லாம் அவர்களுடைய பண்பாட்டை, அவர்களுடைய சமயத்தை, அவர்களுடைய பாரம்பரியத்தை அதிக அளவில் பின்பற்றினார்கள். ஆனால் இந்தியாவில் ஆங்கிலேயர்கள் இருநூறு வருடங்களுக்கு மேல் ஆட்சி செய்தார்கள். ஆனாலும் ஆங்கில பண்பாடோ ஆங்கில பாரம்பரியமோ நம்மை தாக்கவில்லை. காரணம், எங்கள் பண்பாடும் பாரம்பரியமும் எங்கள் வீட்டு தாய்மார்களின் கைகளில் இருந்தது என்று சொன்னார். அதுதாங்க இந்த இறையருள் தழைக்க காரணமாக இருக்கிறது. ஒரு மகள் கவிதை எழுதினால் அவர் சொன்னார், ஒரு மகன் கவிதை எழுதுனாங்க, காலேஜுக்கு கொண்டு போய் ஹாஸ்டல்ல சேர்த்து விட்டுட்டு வந்திருக்காங்க.
ம்.
அவன் கவிதை எழுதின அம்மாவுக்கு, ஹாஸ்டலில் சாப்பிட உட்கார்ந்தேன், விக்கல் எடுத்தது, தலையில் தட்டக்கூட ஆள் இல்லை, ஹாஸ்டலில் புரிந்தது அம்மாவின் அருமை என்று அந்த மகன் கவிதை எழுதினான். ஏன் பிள்ளைகள் சாப்பிடும் போது உட்கார்ந்து பார்த்து அவர்களுக்கு எது பிடிக்கும் என்று உணவோடு உணர்வையும் வளர்ப்பது எங்களுடைய பெண்கள் இல்லையா? சாதாரணமா நீங்க நினைக்காதீங்க. மகாத்மா காந்தி ஒவ்வொரு ஊரா போய் பிரச்சாரம் பண்றார். அப்ப மனைவியை கூப்பிட்டுட்டு ஒரு ஊருக்கு போயிருக்கிறார். அவங்க அவரை விட வயதான தோற்றத்தோட இருக்கிறாங்க. கணவனுக்கு பணிவிடை செய்து அவங்க தோற்றத்தில் மெலிஞ்சு போய் இருக்கிறாங்க.
கொஞ்சம் வயதுலையும் மூத்தவங்க தான், சில மாதங்கள் மூத்தவங்க.
அவங்க மூத்தவங்களாம் பார்த்தா அவருடைய அம்மா மாதிரி தெரிஞ்சிருக்கு. இந்த வரவேற்புரை பேச வந்தவர் நம்ம நாகராஜன் ஐயா பேசினார் இல்லையா, வாழ்த்துறை, அது மாதிரி பேச வந்தவர் சொல்லியிருக்கிறாரு, இந்த விழாவுக்கு காந்தி அவர்கள் வந்தது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி, கூடவே அவருடைய தாயாரையும் அழைத்து வந்திருக்கிறார், ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சின்னு இருக்கிறார். அந்த அம்மா ஒண்ணுமே சொல்லாம உட்காந்துக்கிருச்சு. அடுத்து பேச வந்த மகாத்மா என்ன சொன்னார் தெரியுமா நண்பர்களே? ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னார், நான் என்னுடைய மனைவியை அழைத்து வந்திருக்கிறேன், ஆனால் நண்பர் சொன்னார் என்னுடைய தாயாரை அழைத்து வந்திருக்கிறேன் என்று. அதில் எந்த தவறும் இல்லை, என் மனைவி எனக்கு இன்னொரு தாயாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாள் என்று சொன்னார்.
எந்த கணவனாவது என் மனைவிக்கு நான் ஒரு தகப்பனாக இருக்கிறேன் என்று சொல்ல முடியுமா? அதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனாலதான் மக அப்பாவை பத்தி மட்டுமே கட்டுரை எழுதி கொண்டிருக்கிறாள், கவிதை எழுதி கொண்டிருக்கிறாள்.
அவ்வளவு வயசு டிஃபரன்ஸ், அவ்வளவு வயசு டிஃபரன்ஸ் இருந்தா நீங்க ஒத்துக்க மாட்டீங்க.
மனசால நடந்துக்கணும் சார் ஒரு தகப்பனா.
மனசால மனசால.
அப்புறம் மனைவி நாப்பில் என்ன பத்து வயசு மூத்தவங்களாவா இருக்கிறாங்க. நான் ஒன்ன சொல்லி முடிக்கிறேன்.
ம்.
அவங்க மருது சகோதரர்களை சொன்னதுனால நான் சொல்றேன். வே அதே அதே சிவகங்கை சீமையில வேலு நாச்சியார் அரசியா இருக்கிறாங்க. பிரிட்டிஷ் அரசாங்கம் அவங்க படையை துரத்திட்டு வருது. இவங்க ஒரு பெண்கள் படையோட ஒரு காட்டுக்குள்ள போறாங்க. அந்த இடத்துல ஒரு பதிமூணு வயது சிறுமி உடையால் ஆடு மேய்த்து கொண்டிருக்கிறாள். அந்த வேலு நாச்சியார் அந்த குரூப்பும் எங்கேயோ மறைஞ்சிட்டாங்க. இந்த பிரிட்டிஷ் தளபதி அவகிட்ட கேட்கிறான், வேலு நாச்சியார் எங்க போனான்னு பாத்தியா, எந்த பக்கம் போனா சொல்லு. அவ சொன்னா, வேலு நாச்சியார் எந்த பக்கம் போனாங்கன்னு பார்த்தேன், ஆனால் என் தேசத்தின் தலைவியை நான் உனக்கு காட்டி கொடுக்க மாட்டேன் என்று சொன்னார். அந்த பிரிட்டிஷ் படைத்தளபதி சொன்னா, நீ எங்கன்னு சொல்லலைன்னா உன்னை ரெண்டு துண்டாக வெட்டி போட்டு விடுவேன். அதுக்கு அந்த பதிமூணு வயது பெண் குழந்தை சொல்லுதுங்க, ரெண்டு துண்டாக இல்லை, எட்டு துண்டாக வெட்டி வீசி இருந்தாலும் என் நாட்டின் தலைவியை நான் காட்டி கொடுக்கவே மாட்டேன்னு சொன்னாள். ரெண்டு துண்டா வெட்டி போட்டு போயிட்டாங்க. இந்த செய்தி கேள்விப்பட்டு வேலுநாச்சியார் வந்து தேசத்துக்காக உயிர் கொடுத்த அந்த சிறுமிக்காக அவள் வெட்டுப்பட்ட இடத்திலேயே வெட்டுடை காளியம்மன் என்கின்ற ஒரு கோவிலை நிறுவி இன்றைக்கு மக்கள் வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால், பக்திக்காக தன்னையே கொடுக்கிறவளும் பெண், அந்த பக்தியை தெய்வ நிலைக்கு உயர்த்துபவளும் இங்கே பெண்ணாகத்தான் இருக்கிறாள் என்று சொல்லி, தேரை நீங்கள் இழுக்கலாம், கோபுரத்தை நீங்கள் கட்டலாம், ஆனால் உள்ளே இறைவியாக இருக்கக்கூடியவள் எங்கள் தாயாகிய பெண்கள் தான், அவர்கள் தான் இல்லற நெறியிலும் இறை நெறியிலும் சிறந்தவர்கள் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.